இதாங்க பூவரச இலை. இந்த பூவரச இலையை நல்லா சுருட்டி இதில் வந்து ஊதுனா இது குழல் ஊதும். இது சின்ன வயசில் வந்து ஊரில் வந்து நாங்கள்லாம் அந்த பூவரச இலையை பிடுங்கி அதை குழல் செஞ்சு ஊதுவோம். இது இலை வந்து கொஞ்சம் முத்தின இலையாக இருக்கணும், அப்போ தான் சவுண்டு அதிகமாக வரும். இது வந்து பிஞ்சு இலை, நைஸாக இருக்கிறதுனால சரியாக அந்த சவுண்டு வரமாட்டேங்குது. ஊதுனா குழல் மாதிரி ஊதும். பசங்கள்லாம் வந்து அப்போ தெருவில் இதை சுருட்டி, பூவரச இலையை சுருட்டி ஊதி ஊதி விளையாடும். இது வந்து பூவரசம் காய். இந்த காயை வந்து சின்ன வயசில் வந்து பசங்க பம்பரமாக சுற்றி விளையாடுவாங்க. கையில் சுற்றினாலும் சுற்றும் பாருங்கள், கீழே சுற்றினாலும் சுற்றும். இது காட்டுறோம் பாருங்கள்.
ஒவ்வொரு மரத்துக்கும் அது வீசுகின்ற காற்றில் வந்து நம்மளுக்கு பல மருத்துவ குணம் இருக்குது. வேம்பு காற்றில் வந்து அது ஒரு மருத்துவ குணம். ஆலமரம், அத்தி மரம், இன்னும் எத்தனையோ மரங்கள் வந்து இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு குணாதிசயம் உண்டு, மருத்துவ குணமும் உண்டு. இப்போ நம்ம பார்க்குற அந்த மரம், இப்போ உங்கள்கிட்ட காட்டணும் இல்லையா ஷார்ட்டில், அந்த மரம் வந்து பூவரச மரம். அந்த பூவரச மரத்தினுடைய காற்று வந்து ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கும், நல்லா இருக்கும். உடம்புக்கு வந்து அவ்வளோ ஆரோக்கியம். அந்த காற்றுல வந்து, அது சின்ன மரம், அந்த காற்றுல வந்து அந்த இலைகள் வந்து அந்த ஓசை இருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேளதாளங்கள்லாம் வந்து சல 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 சலன்னு போகும் பாருங்க. அந்த மாதிரி வந்து ஒரு மெல்லிய இசையில் வந்து அந்த இலை வந்து ஓசை இருக்கும். அதனுடைய தன்மை அதுதான், பூவரச மரத்தினுடைய தன்மை அதுதான். நீங்கள் ரொம்ப பேர் அந்த ஓசையை வந்து கேட்டிருக்க முடியாது. நாங்கள்லாம் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அந்த ஓசை வந்து காற்றுல அப்படியே சல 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 சலன்னு போயிட்டு இருக்கும். அவ்வளோ ஒரு நாதஸ்வர இசையோடு சேர்ந்து அந்த தாளங்கள் வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதான் பூவரச மரம். அது காற்று வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது.